எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் அற்புதமான ஒரு தகவலை பார்க்க போகிறோம். நாளைய தினம் 16/3/2024 தங்க கணபதி திருநாள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தங்க கணபதி தினமாக கொண்டாடுறோம். அது என்ன தங்க கணபதி அப்படின்னாக்க, வைகாசி மாதத்தில் அமாவாசை கழிஞ்சு வர மூணாவது நாள் அக்ஷய திருதியன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வருஷத்துக்கு ஒரு நாள் வருது. ஆனால் இந்த தங்க கணபதி தினம் அப்படிங்கிறது வருஷத்தில் ஒரு 2-3 தடவை வரும். அந்த தினத்தில் நம்ம கடன் அடைக்கிறதோ, இல்லை புதிய பொருள்கள் வாங்குறதோ, நகைகள் வாங்குறதோ, அடகு வச்ச நகையை மீட்கிறதோ, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம பண்ணினா ரொம்ப நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு வந்து சேரும். முக்கியமான விஷயங்கள் நகை சம்மந்தப்பட்டது, பணம் சம்மந்தப்பட்டது, கடன் அடையக்கூடியது, இந்த மாதிரியான விஷயங்களை நாளைய தினம் பண்ணும்போது நமக்கு அது நல்ல ஒரு அக்ஷயமாக பெருகி நம்மக்கிட்டேயே திரும்பி வரும், மல்டிபிள் ஆகி நம்மக்கிட்ட வரும். அந்த வகையில் நாளைய தினம் தங்க கணபதி திருநாள். இந்த தங்க கணபதி திருநாள் எப்படி வரும் அப்படின்னாக்க, வளர்பிறை சனிக்கிழமை, ரோகிணி நட்சத்திரம், அமிர்த யோகம், இது எல்லாம் ஒன்றா கூடி வர நாளை தான் நம்ம தங்க கணபதி தினம் அப்படிங்கிறோம். அமாவாசை முடிஞ்சு வர சனிக்கிழமை அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரமாக இருக்கணும், அன்னைக்கு அமிர்த யோகமாக இருக்கணும். இந்த மூணு ஒன்றா வந்ததுன்னா அன்றைய தினத்தை நம்ம தங்க கணபதி தினமாக கொண்டாடலாம். அப்படி ஒரு அற்புதமான நாளாக நாளைய தினம் நமக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது வளர்பிறை சனிக்கிழமையாகவும் இருக்குது, ரோகிணி நட்சத்திரம் நாளைக்கு வருது, அமிர்த யோகமாகவும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு நாளை நமக்கு வரும்போது இது வருஷத்தில் 2 தடவையோ 3 தடவையோ வரும். நம்ம பார்த்துட்டு வச்சுருந்தோன்னா அன்றைய தினத்தில் நம்ம பிள்ளையாரை பூஜை பண்ணினோம் அப்படின்னாக்க நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். அதாவது பணம் காசு சம்மந்தப்பட்டது, நகைகள் வாங்கிறது, அல்லது அடகுக்கு போன நகையை மீட்டு கொண்டு வர்றது, புதுசாக வெள்ளி சாமான்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நாளைக்கு பண்ணினோம் அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைய தினத்தில் பூஜை அப்படிங்கிறது என்ன பண்ணலாம் அப்படின்னா, பிள்ளையார் படமோ விக்கிரகமோ வீட்டில் இருந்ததுன்னா அந்த படத்தை எடுத்து வச்சு சந்தன குங்குமம் இட்டுட்டு அருகம்புல்லாலேயோ இல்லை என்ன பூ நமக்கு கிடைக்கிறதோ அதால் ஒரே ஒரு வரி மந்திரத்தை 108 முறை சொல்லி பிள்ளையாருக்கு பூஜை பண்ணணும். முடிஞ்சால் கோவிலில் போய் சொல்லிட்டு வரலாம், அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே பண்ணலாம். அது என்ன ஒரு வரி மந்திரம் அப்படின்னாக்க, ஓம் தங்க கணபதி வசிய வசிய நமக. இந்த ஒரு வரி மந்திரத்தை 108 முறை அருகம்புல் கிடைச்சா அருகம்புல்லால், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பூவால் பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணி தூப தீபம் காட்டி நைவேத்தியம் பண்ணி கற்பூர ஹாரதிங்கிறத காட்டணும். உங்களால் முடிஞ்சதுன்னா பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோவிலுக்கு போய் பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த கோவிலில் உட்காந்துட்டு 108 முறை அந்த மந்திரத்தை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிலையும் இந்த பூஜையை பண்ணலாம். இந்த நாளில் இந்த தங்க கணபதி பூஜையை பண்ணுறது மூலமாக நமக்கு தங்க நகைகள் நிறைய சேருங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பாக அது நடக்கவும் செய்யும். இந்த தினத்தில் நீங்கள் நகைகள், வெள்ளி பொருள்கள், இல்லை வீட்டுக்கு தேவையான முக்கியமான பொருள்கள் எல்லாம் வாங்கினேன்னா அது கண்டிப்பாக விற்கக்கூடிய நிலைமையோ அல்லது அடகுக்கு போகக்கூடிய நிலைமையோ இல்லாமல் பரம்பரை பரம்பரையாக அந்த சொத்துங்கிறது உங்களுக்கு நிலச்சிருக்கிற ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும்.
நாளைய தினத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வளர்பிறை சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் அமிர்த யோகம் கூடிய நாளைய தினத்தில் இந்த தங்க கணபதி பூஜையை கண்டிப்பாக பண்ணுங்க. பண்ணி உங்களுக்கு பண வசதி பொருளாதார நிலைமை நல்லபடியாக இருந்ததுன்னா உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு புதிய பொருளை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. நல்லபடியாக அது மென்மேலும் பெருகும். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.